Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். பூரட்டாதி 1, 2, 3 இந்த பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்தவங்க. உங்களுக்கு நீங்கள் கும்பராசியில் பிறந்தாலும் சரி அல்லது மீன ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, ஒன்லி நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அதுலேயும் புரட்டா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத தான் பொதுவாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் மேஜரான கிரகங்கள் ஏதாவது பெயர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்க்குற போது ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த 2026 டிசம்பர் கடைசியில் தான் ராகு கேது பயிற்சி. ராகு ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஏற்கனவே இந்த வருஷம் முழுவதும் மீன ராசியில் சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களெல்லாம் சஞ்சரிக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பூரட்டாதி அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அவருடைய அனுகிரகத்தில் நீங்கள் பிறந்தவங்க. அந்த குரு பகவான் தான் இந்த வருஷம் மிதுனம், கடகம் ரெண்டு இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறார். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் நிறைய நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் ஒரு சில கெடுபலன்களையும் செய்ய தவற மாட்டாங்க. ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் உங்களுக்கு தீய பலன்களை செய்வாங்க. இப்படி நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கும். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஜூனுக்கு நம்ம பலன் பார்க்குறது ஜூனுக்கு முன்னாடி அப்புறம் ஜூனுக்கு அப்புறமான பலன், இப்படி தான் இந்த வருஷத்தை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்கணும். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இயற்கையிலேயே நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது.
வாழ்க்கையில் நமக்கு எல்லோருக்கும் தேவை இறை அருள், தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனை வந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு. அப்படி பார்க்குற போது ஜூன் மாதத்துக்குள்ளே நல்லதொரு வாழ்க்கை ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிலெல்லாம் நமக்கு முன்னேற்றம் இருக்குது, ஏற்றம் இருக்குது அப்படின்னு பார்க்குற போது முதல்ல உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் குடும்பத்தில் ஏதோ சுபகாரியங்கள் நடக்கலை, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த ஜூனுக்குள்ளே சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடிக்கடி நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாமே முதல்ல இருக்குது. அடுத்தபடியாக யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் இறை வழிபாட்டில் இருக்கிறவங்க அல்லது அடிக்கடி தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, குழந்தைக்காக பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, அதாவது பெரிய லெவலில் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டும் குணமாகாதவங்களுக்கு நோயினுடைய தன்மை ஜூன் வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் குறையாமல் இருக்குது. எப்போ குறைங்கிறவங்களுக்கு ஜூன் வரைக்கும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு. இது எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த கால கட்டங்களில் அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, முன்னேற்றம், சந்தோஷம் அத்தனையும் இருக்குது. ஜூனுக்குள்ளே பெரிய லெவலில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால், குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் வாழ்க்கையில் சகாயம், ஆதாயம் இதுவும் இந்த காலகட்டங்களில் இருக்கும். இது எல்லாம் இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு செய்யக்கூடிய கிரகம் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, குறிப்பாக ப்ரைவேட் செக்டரில், கவர்மெண்ட் சர்வீஸில், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் யார் இருந்தாலும் வேலையில் கவனம். ஸோ ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய வேலையை விட்டு நீங்கள் வெளியே வருவதற்கு, அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கு, அல்லது நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கு, வேலையில் லாங் லீவை போட்டு வீட்டில் உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் அவசரப்பட்டு கம்பெனி மாறணும்னு நினைக்கிறது, சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறது, வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் ஜூன் வரைக்கும் பொறுமையாக நீங்கள் இருங்க. ஆக நல்லா பாருங்கள், இவ்வளவு நன்மையை செஞ்ச குரு பகவான் உங்களுக்கு மெயினாக ஜாபில் கை வச்சுக்கிட்டே இருப்பார்.
அதே குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் உண்டோ அவ்வளவும் செய்வார். குறிப்பாக வேலை, யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ஜாபில் தேடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் இருக்குது. வேலையை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை, இன்க்ரிமெண்ட்டை, போனஸை, அரியர்ஸை, இன்சென்டிவை அத்தனையும் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மானிட்டரி பெனிஃபிட்டும் ஜூனுக்கு அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏதாவது பெரிய லெவலில் எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. நல்ல ஒரு லேபரை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு லேபர்ஸ் அமைவாங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதுறவங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, நீங்கள் அத்தனை பேரும் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல என்னெல்லாம் நோய் இருக்கோ எல்லாமே கூடிரும். ஸோ உங்களுக்கு கடன் கூடுவதற்கான வாய்ப்பு, நோய் கூடுவதற்கான அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக சளி தொல்லைகள், ஆஸ்துமா ப்ராப்ளங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், அது இல்லாமல் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே கூடுவதற்கான வாய்ப்பு. பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிடு பாருங்கள், ஜூன் வரைக்கும் மெடிசன் சாப்பிடாமலே குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நோய் அதுக்கப்புறம் கூடுவதற்கான வாய்ப்பு தான் பெரிய லெவலில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ணுறது, கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், அல்லது டிவர்ஸ் ஆனவங்களுக்கு டிவர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் நிறையா இருக்குது. ஆக ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, எல்லாமே கலந்து கலந்து தான் இருக்குது. அதனால தான் நான் இன்ட்ரோடக்ஷனில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அது இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் புரட்டா நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் இந்த வருஷம் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. அதே சமயத்தில் அந்த லவ் ஏதோ ஒரு விதத்தில் போராட்டமானாலும் கூட ஓரளவுக்கு நன்மை அடைவதற்கு அல்லது சக்ஸஸ் ஆகிறதுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் உண்டு. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், சர்வீஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் வேலையில் பெரிய போஸ்ட்டில் இருங்க, சின்ன போஸ்ட்டில் இருங்க, பிஸ்னஸில் பெரிய மேக்னெட்டாக இருங்க அல்லது இதாக இருங்க, எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. எல்லாம் இருந்தும் இல்லாத போதான ஒரு சுச்சுவேஷன் வாழ வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதனால் பொறுமை, ரொம்ப நிதானமாக இருங்க. குறிப்பாக உங்களுக்கு இந்த ஜூனுக்கு அப்புறம் ஸோ உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே ஓரளவுக்கு நார்மலாக உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. நான் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுறவங்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க அத்தனை பேரும் நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேப்பர்ஸ் இருந்தாலும் அத்தனையும் கிளியர் ஆகி நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் ரெக்கக்னைஸ் இருக்குது. ஏதோ ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த கலையில் இருந்தாலும் இந்த ஜூன் வரைக்கும் உங்களுடைய கலைத்துறையில் மிகப்பெரிய உங்களுக்கு வருமானம், புகழ், சம்பாத்தியம் இருக்குது. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, அல்லது ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஜூன் வரைக்கும் நீங்கள் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு பெருசாக ஒன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா ஜூன் வரைக்கும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பைரவரை கும்பிட்டு வாங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் முழுவதுமே பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவரை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.